இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணியை உருவாக்கும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ANBUMANI ராமதாஸ் அவர்கள் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். பேரன்பு ஒரு எந்த உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க இன்னும் சில மாதங்கள்ல தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்கும். திமுகவிற்கு எதிராக மக்களுடைய கோபம் திரும்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு ஆட்சி மாற்றம் நிச்சயமாக வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிறாங்க. இந்த சூழ்நிலை எல்லோருடைய பார்வையும் பாட்டாளி மக்கள் கட்சி மக்கள் திரும்பி இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்க முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் பெறுகின்ற கூட்டணி தான் அரியணையில் அமரும் என்று மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. இந்த சூழ்நிலையில பாமகவுடைய தலைவர் ANBUMANI ராமதாஸ் அவர்கள் அக்கட்சியுடைய மாநில நிர்வாகி கூட்டத்துல மிக வலுவான ஒரு கூட்டணியை கட்டமைச்சுட்டு இருக்கிறோம். இந்த சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக நம்முடைய கூட்டணி வெற்றி பெறும். குறைந்தது நாற்பது இடங்களுக்கு மேலாக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் கேட்டு பெறும். முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான ஆயத்த பணிகளை செய்யுங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினர் இனிமேல் பெரும்பான்மையாக சட்டமன்றத்திற்குள்ளாக உள்ளாட்சி அமைப்புகளில் பாராளுமன்றத்திலும் பணியாற்ற வேண்டிய நேரம் வந்திருப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ANBUMANI ராமதாஸ் அவர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறார்.